Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திவான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் நம்ம இப்போது ஆகஸ்ட் மாத ராசி பலன் தான் பார்க்க போகிறோம். அந்த வகையில் 12 ராசிக்குள்ளான ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். அப்போ ஆகஸ்ட் மாதத்தில் உள்ள கிரக நிலை என்னன்றது பொதுவாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில் பார்க்கும்போது ரிஷப ராசியில் குருவும் செவ்வாயும் இருக்கிறாங்க. அது இல்லாமல் மிதுன ராசியிலே சந்திர பகவான் வீற்றிருக்கிறார். கடக ராசியிலே சூரியனும் சுக்கிரனும் வீற்றிருக்கிறார்கள். சிம்ம ராசியிலே புத பகவான் வீற்றிருக்கிறார். கன்னி ராசியிலே கேது பகவான் வீற்றிருக்கிறார். கும்பத்திலிருந்து வக்ரகதியிலே மகரத்திலே சனி பகவான் வீற்றிருக்கிறார். மீனத்திலே மீனராசி என்று சொல்லக்கூடிய மீனராசியிலே ராகு பகவான் வீற்றிருக்கிறார். இதுதான் பொதுவான பலனாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த ஆகஸ்ட் மாத ராசி கிரகநிலை பார்க்கும்போது குருவும் செவ்வாயும் சேர்ந்திருக்கனால யோகங்கள் தான் ஏற்பட்டுருக்கும். நல்ல விஷயங்கள் தான் நடக்க போகுது. அது ரிஷப ராசியில் இருக்கிறனால காலபுருஷ தத்துவத்துக்கு தனகாரகன் இரண்டாம் இடத்துல இருக்கிறனால கொடுக்கல் வாங்கல் எல்லாருக்குமே நல்லா சீராக இருக்கும். பணம் புழங்கும், பணம் தட்டுப்பாடு நீங்கி, இது வரைக்கும் பணம் தட்டுப்பாடாக இருக்கும், அது நீங்கி இருக்கும். இது மாதிரிலாம் நடக்கும். சந்திரன் மிதுன ராசியில் இருந்திருக்கிறனால ஒரு வித பயங்கள், மக்களிடையே பீதி ஏற்படும். நமக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோ, மனோகரன் இல்லையா, ஒரு விதமான அச்ச உணர்வு ஏற்படும். மற்றவங்களுக்கு எதனா பிரச்சனை பார்த்துருப்பாங்க, இவங்களும் அது மாதிரி வந்துருமோ அப்படின்னு பயப்படுவாங்க. ஒரு பாதுகாப்பு நம்மளுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படி இல்லைனா ஒரு சூழ்நிலையில் தான் இப்போது இந்த மாதத்தில் கிரக நிலையில் இருப்பாங்க. அப்போ அதற்கு அந்த பய பக்தி பெருகுச்சுன்னா அந்த பயம் போயிடும். அதனால் ஆன்மீக ஈடுபாட்டை வளர்த்துட்டாக்கா அந்த பயம் போய்விடும். இல்லாமல் சூரியனும் புதனும் வந்து கடகராசியிலே வீற்றிருக்கிறார்கள். அது ஒரு யோகத்தை கொடுக்குது. புதன் ஆதித்ய யோகம். அப்போ அந்த நாலாம் இடம்ன்ற போது பொதுவாகவே வீடு விஷயம், அரசாங்கம் வீடு விஷயம்லாம் கட்டி கொடுப்பாங்க, செலவு கொடுப்பாங்க, வீடெல்லாம் அவங்களுக்கு வீட்டை அமைச்சு கொடுப்பாங்க. அது இல்லாமல் பூமி லாபம் கிடைக்கும். நண்பர்கள் ஒத்து போவாங்க. அது இல்லாமல் தாயார் வழி உறவுகள் எல்லாமே மேம்படும். அவர்கள் மூலிமா உதவிகள் கிடைக்கும். நட்பு வட்டாரங்கள் எல்லாமே நல்லா விரிவடையும். மக்களிடையே வந்து ஒரு நட்பு பாராட்டி எல்லோரும் ஒன்றா ஒற்றுமையாக இருக்கப்படுவார்கள். அதுதான் இந்த ஆகஸ்ட் மாதம் நடக்குது. மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒருங்கிணைத்து போராடக்கூடிய அமைப்பு கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அரசாங்கம் நல்லது செஞ்சால் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அது அரசாங்கம் எதுவும் சலுகை கொடுக்கல, மக்களுக்கு தேவையானதை செய்யலைனாக்கா அதுக்குண்டான போராட்டங்களை கடைபிடிப்பாங்க. மக்கள் மட்டும் இல்லை, அரசாங்கத்துறையில் பணிபுரியவங்களும் அந்த போராட்ட நிலைக்கு இப்போ வந்துடுவாங்க. எங்களுக்கு அது வேணும் இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போராட்டத்தில் ஈடுபடுவாங்க. ஒரு அன்றைக்கினாலும் இது வெற்றி பெற முடியும். அப்போ தானே கூப்பிட்டு பேசுவாங்க. ஒரு மீட்டிங் மாதிரி நடக்கும். அதில் வந்து ஆலோசனை பண்ணுவாங்க. இது கொடுக்கலாமான்னு இல்லை நிறைய கேட்டால் கொஞ்சமாக கொடுப்பாங்க. இது மாதிரிலாம் நடக்க போகுது. அப்படிப்பட்ட காலகட்டமாக தான் இது இருக்க போகுது. அப்போ பொதுவாக இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக தான் இந்த மாதம் இருக்க போகுது. இது பொதுவான பலனாக சொல்லப்பட்டிருக்கு. இது இல்லாமல் கன்னியில் இருக்கிற கேதுவும் கும்பத்துலேருந்து மகரத்துக்கு வந்திருக்கார் சனி, இவரும் மீனராசியிலே இருக்கிற ராகும், இவர்களெல்லாம் சேர்ந்து என்ன பண்ண போகிறான்னு கேட்டிங்கனாக்கா ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகணும் அப்படின்ற இதை கொடுக்க போகிறாங்க. எப்படின்னாக்கா அடிக்கடி இப்போது விமர்சனங்கள் ஒருத்தரை பற்றி அதிகமாக பேசின்னு இருக்காங்க. அதெல்லாமே கொஞ்சம் அதுக்கு தலையிட்டு அது வந்து என்ன பண்ணுவாங்க, அதில் யார் தலையிடுவாங்க? நல்ல விஷயம், நல்ல குணம் உள்ளவங்க தான். அப்போ நல்ல குணம் எதில் ஆன்மீகத்தில் தான் இருக்காங்க. ஆன்மீக பெரியவர்கள்லாம் பேட்டி கொடுப்பாங்க, இந்த மாதிரி ஒற்றுமையாக இருங்க, சண்டை போடாதீங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்போ கேட்கலாம். அது கேட்டு நடந்தால் நல்லது. நல்லது யார் சொன்னாலுமே கேட்டு நடக்கிறது தான் புத்திசாலித்தனம், அது நன்மையும் கூட. அப்போது இவ்வுள்ள ஆகஸ்ட் மாத கிரகநிலை பார்க்கும்போது எல்லாவற்றிலையும் போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக தான் இருக்குது. எதுவாக இருந்தாலும் ஏன், எதற்கு, எப்படி என்ற கேள்வி கேட்க வேண்டும். அதற்குண்டான காலகட்டமாக தான் இப்போ இருந்துருக்கு. இருந்தாலும் மக்களுடைய இந்த இரண்டு யோகங்கள் இந்த மாத பலன்களில் கிடைக்கிறபடியால் அதன் மூலியமாக பலவித நன்மைகள் வரும். சில பேர் திடீர்னு ஒன்றுமே இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு ஓஹோன்னு ஒரு வாழ்க்கை அமையும். பதவி இல்லாமல் வேலை இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு அந்த பதவி உயர்வு, உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாமே கிடைக்கும். இதனால் ஏற்றம் இறக்குமான்னு உண்டான மாதமாக தான் இந்த மாதம் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இதை கடைபிடிச்சி நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு பரிகாரங்கள், தான தர்மங்கள் சொல்லிட்டு வருவேன். அதெல்லாம் பார்த்து கவனமாக கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் இந்த மாதத்து பலனை கண்டிப்பாக அனுபவித்து நல்லபடியாக வந்துடுவீங்க. அதனால் இப்போது இந்த பொதுவாக நீங்கள் இந்த ஆகஸ்ட் மாதம் கிரகநிலை வச்சு பார்க்கும்போது குரு வழியில் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடலாம், குரு வழிபடலாம். குருமார்களாக சொல்லக்கூடிய அந்த சாய்பாபா, மகாபெரிவா, ராகவேந்தர் இப்படிலாம் இருக்காங்க மகான்கள், அவங்களுடைய தரிசனம்லாம் படலாம். இதெல்லாம் நீங்கள் சென்று வணங்கிட்டு வரணும். இது இல்லாமல் இந்த மாதம் பிரச்சனையாக இருக்கிறனால ஜீவசமாதி தரிசனம் இப்போ ரொம்ப பெயர் பெற்று பிரபலமாக போயின்னு இருக்கு. நிறைய இடத்துல சொல்லி இது பண்ணியிருக்காங்க. அடியனும் நிறைய சொல்லியிருக்கேன் ஜீவசமாதி பற்றி. அதனால் அந்த ஜீவசமாதி தேடி போய் எல்லாம் அமர்ந்து அங்கே தியானம் பண்ணி நாட்டில் வீட்டில் நிலவர பிரச்சனையும் நாட்டில் நிலவர பிரச்சனையும் சொல்லி நீங்கள் மனமுருக கோரிக்கை வச்சிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லி இந்த ஆகஸ்ட் மாத பொது பலன்கள் இப்படி தான் இருக்குது. ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும், போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக இருக்குது. அதனால் இறை வழிபாடும் தான தர்மங்களும் தான் கண்டிப்பாக இதற்கு கை கொடுக்கும் என்று சொல்லி இந்த 12 ராசிகள் கூட நான் இப்போ நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னோடய குருநாதரை வணக்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரசோதயாத். என்னோட ஆத்மாதன் மகா காளி வணங்குறேன். ஓம் காளிதாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரசோதயாத் என்று சொல்லி என்னுடைய உபாசனதா என்ன மகாவாரங்கி வணங்குகிறேன். ஓம் மகிஷத்பஜாய வித்மகி சண்டகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரசோதயாத். இப்போது 12 ராசிகளுக்கு உண்டான ஆகஸ்ட் மாத கிரகநிலை இப்போது பார்க்கலாம். மிதுன ராசி பிறந்தவங்க பார்த்தீங்கன்னாக்கா குரு 12 வந்து இருக்கார். செவ்வாயும் கூட சேர்ந்து யோகத்தை கொடுக்காரு. இருந்தாலும் உங்கள் ராசியில் இப்போ உள்ள நிலைகள் பார்க்கும்போது சந்திரன் இருக்கார். இரண்டாம் இடத்துல சூரியனும் புதன் இருக்காங்க. மூன்றாம் இடத்துல சுக்கிரன் இருக்காங்க. நான்காம் இடத்துல கேது இருக்காங்க. இதில்லாமல் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம், 9ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் இப்போது வக்கரம் பெற்று 8க்கு வந்திருக்கார். ராகு வந்து 10ஆம் இடத்துல இருக்கார். இதுதான் உங்களுடைய கிரக நிலவரங்கள். அந்த வகையில் பார்க்கும்போது உங்களுக்கு இப்பொழுது வேலை நிமித்தமாக வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு இப்போ இருக்குது. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உண்டு கண்டிப்பாக. அது கண்டிப்பாக நடக்கும். அது இல்லாமல் டிரான்ஸ்ஃபராக கூட கிடைக்கலாம், அது டிரான்ஸ்ஃபராக கூட இருக்கலாம். அது இல்லாமல் பயணங்கள் மூலமாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய. அது இல்லாமல் உங்களுடைய எண்ணங்கள் பூர்த்தியாகும். மனசில் வெளியே சொல்லாமல் இருந்திருப்பீங்க, அப்பேற்பட்ட எண்ணங்கள் கண்டிப்பாக பூர்த்தியாகும். நம்ம மனசில் நினச்சிருந்தோம் இப்போ நல்லா நடந்துருச்சே அப்படி தான் நினைப்பீங்க. அது இல்லாமல் குடும்பத்தில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை தான் இருக்கும். ஆசைப்பட்ட பொருள்லாம் வாங்கிடுவீங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள், அத்தியாவசிய பொருள்லாம் தேவையான அதை வாங்காமல் ரொம்ப நாளாக தள்ளி போயிருக்கும், அதெல்லாம் வாங்கி போட்டுருவீங்க. அது இல்லாமல் வீடு மாற்ற சிந்தனையும் உருவாகும் உங்களுக்கு. வீடை மாற்றினா நல்லாயிருக்கும், வாடகை வீட்டில் இருக்கவங்களுக்கு தான் சொல்கிறேன், வீடு மாற்றினா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி வேறு வீடு கொஞ்சம் வசதி வாய்ப்புகள் உள்ள வீட்டாக பார்த்து போவீங்க. சொந்த வீட்டில் இருக்கவங்க கொஞ்சம் அதை ஜோடிக்கிறதுக்கும் அதை வந்து ஒரு சாதாரணமாக ரிப்பேர் ரெனோவேஷன் சொல்லுவோம் இல்லையா, ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிறது, அது மாதிரிலாம் பண்ணிப்பீங்க. அதனால் எந்த விஷயமா இருந்தாலும் அந்த வீடு விஷயங்கள் மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. இது மாதிரி பண்ணிட்டு வருவீங்க. அது இல்லாமல் ஏற்கனவே நீங்கள் செஞ்சுட்டு வந்த தொழிலில் தான் நீங்கள் இருக்கணும். வியாபாரமாக இருந்தாலும் அதில் வந்து மாற்றம் கூடாது. புதுசாக ஏதோ ஆரம்பிக்கக்கூடாது. அதுக்கு தான் அப்படி சொல்கிறேன். புதுசாக ஏதோ தொழிலோ வியாபாரமோ ஆரம்பிக்கக்கூடாது. இருக்கிற தொழிலாக இருந்தாலும் வியாபாரமாக இருந்தாலும் அதை நடத்திட்டு வரணும். இதில் வந்து உங்களுக்கு கூட இந்த நேரத்தில் உதவி தேவைப்படும். அப்போ என்ன பண்ணுவீங்க? கூட நெருக்கமாக இருக்கிறவங்க, சொந்த உறவிலேயே கொஞ்சம் க்ளோஸாக இருக்கவங்க, அவங்கள தான் நீங்கள் வச்சுக்கணும். அவங்க வரல கூட அவங்க ஆலோசனை கேட்டு நடக்கலாம். இப்போ உள்ள காலகட்டம் அப்படி இருக்குது, அதனால் அப்படி சொல்லியிருக்கேன். இது மாதிரி ஆலோசனை கேட்டு நடந்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அகலக்கால் வைக்கக்கூடாது. அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். இது மாதிரி பண்ணிட்டு வரணும். இது இல்லாமல் மிதுனராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் வந்து ஒரு சில மறைமுக தொந்தரவு இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள்கிட்ட கூட பண்ண உங்கள்கிட்ட பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, சக்குன்னு வந்து உங்களை பற்றி சொல்லிடுவாங்க, உங்களை முன்னேற்றத்தை பாதிப்பாங்க. உங்கள்கிட்ட நல்லபடியாக இருப்பாங்க, ஆனால் மேலிடத்துல போய் அவர் வேலை செய்ய சரியில்லை, பேசிகிட்டே இருக்கார், அவருக்கு எந்த திறமையும் இல்லை, இப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் உங்கள்கிட்ட நல்லபடியாக பேசுவாங்க. அது மாதிரி ஒரு சூழ்நிலை இப்போ இருக்குது. அதனால் அதை நீங்கள் தெரிஞ்சு நடந்துக்கணும். அப்போது நீங்கள் வந்து அப்பப்போ மேலர்களையும் தொடர்பு வச்சுக்கணும், கீழே ஒர்க் பண்ணுற கூட ஒர்க் பண்ணுறவங்களையும் தொடர்பு வச்சுக்கணும், நல்லது கெட்டது பார்த்துக்கிட்டே இருக்கணும். டப்புன்னு உங்களுக்கே தெரிஞ்சிச்சுன்னா அப்போ நீங்கள் அதை பாடி அது மாதிரிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லி நிவர்த்தி பண்ணி அந்த பிரச்சனையை சமாளிச்சுக்கணும். இது மாதிரிலாம் பண்ணலாம். அது இல்லாமல் அடிக்கடி பயணங்கள் ஏற்படும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த பயணங்கள் போகும்போதெல்லாம் பொருட்கள் வந்து செக் பண்ணி நீங்கள் கொண்டு போகணும், கொண்டு வரணும், இதெல்லாம் பண்ணிட்டு வரணும். அது இல்லாமல் உங்களுக்கு மாமன் மைத்துனர் வகை இருக்கு இல்லையா, அந்த மாமன் உறவில் வந்து ஒரு பெரிய ஒரு நிகழ்ச்சியோ இல்லை ஒரு அவரால் மூலிமா ஒரு உதவியோ இல்லை அவரை முன்ன வச்சு செய்யக்கூடிய ஒரு விஷயமோ கண்டிப்பாக நடக்க போகுது உங்களுக்கு. அது இந்த மாத காலகட்டத்தில் நடக்கும். அதை நீங்கள் புரிஞ்சு நடந்துக்கிட்டு பண்ணிக்கலாம். இல்லை அவர் மாமாவாக இருந்தால் உங்களுக்கு பகையாக இருக்கும். பெரும்பாலும் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா உறவுல நிறைய பகை பிரச்சனையாக இருக்குது, நான் பேச மாட்டேன் பார்க்க மாட்டேன் அப்படி தான் சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. என்றைக்கு இருந்தாலும் நம்ம உறவு நட்பு விட்டு போகாது. நட்பு விட்டு போனாலும் உறவு கண்டிப்பாக விட்டு போகாது. அப்போது வந்து நீங்கள் அதை பகைமை மறந்து குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லை அப்படி தான் சொல்லியிருக்காங்க. அதனால் அது மறந்துடலாம், மறப்போம் மன்னிப்போம், அதுதான் நம்மளுடைய தமிழர் பண்பாடுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போது அந்த பகைமை மறந்து நீங்கள் உறவு மூலிமா தொடர்பு வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உதவி கிடைக்கும். இது இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரங்கள் பார்க்கும்போது மிதுனராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா அந்த பெருமாள் கோயில் இருக்கும். பெருமாள் கோயிலில் ஆதிசேஷன் இருப்பார். அந்த ஐந்து தலை நாகம்னு சொல்லுவாங்க, அதில் படுத்திருப்பார். அதில் சில படுத்திருக்கிற கோயிலாக இருந்தாலும் ஓகே, இல்லைன்னா தனியாக அந்த ஆதிசேஷன் மட்டும் கோயிலே இருக்கும். பெருமாள் கோயில் பெரும்பாலும் பெருமாள் கோயில் இருக்கும். அவங்க அந்த ஆதிசேஷனுக்கு போயிட்டு மஞ்சள் குங்குமம், இப்போ எப்படி நம்ம நாகத்துக்கு புற்றுள்ள நாகத்துக்கெல்லாம் போகிறோம், மஞ்சள் பூசுவோம், குங்குமம் பொட்டு வைப்போம், அப்புறம் கற்பூரம் ஆரத்தி காட்டுவோம், அந்த மாதிரி பண்ணணும். அந்த ஐந்து தலை நாகம் அதுதான் ஆதிசேஷன் சொல்லுவாங்க. அதுக்கு நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் தீர்ந்துடும். தடைப்பட்ட விஷயங்கள், ரொம்ப நாளாக முடியாத விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அது வந்து ஒரு வெள்ளிக்கிழமையில் செய்யணும். அந்த ஆதிசேஷனுக்கு வெள்ளிக்கிழமையில் செய்கிறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. இது இல்லாமல் ஒரு படம் இருந்தால் கூட நீங்கள் வீட்டில் வாங்கி வச்சு வணங்கிடலாம். ஆதிசேஷன் மூலிமா படுத்திருக்க மாதிரி இருப்பார் பெருமாள், அது மாதிரிலாம் வாங்கி வச்சு இப்போ கும்பிட்டுட்டு வரலாம். இது இல்லாமல் ரொம்ப நாளாக படுத்து உடம்பு சரியாம நோயை பாட்டிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு உதவி பண்ணலாம், தான தர்மம் பண்ணலாம், மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்கலாம், சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாமே இப்போ தேடி போட்டு இதெல்லாம் ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ உள்ள காலகட்டங்களில் ஈஸியாக எல்லாமே கண்டுபிடிக்கக்கூடிய சூழ்நிலைகள், வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. அப்போ நீங்கள் அப்படிப்பட்டவங்களுக்கு போய் ரொம்ப நாளாக உடம்பு சரியாமல் இருப்பாங்க, தொடர்ந்து இப்போ அவங்க வீட்டில் இருக்கவங்களும் கவனிக்க மாட்டாங்க. ஏன்னா தொடர்ந்து இருக்கவங்களுக்கு எப்படி பண்ணுவோம், செலவாகினே இருக்கும். அப்போது அப்படிப்பட்டவங்களுக்கு போய் நீங்கள் உதவி பத்தாசு பண்ணால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த ஆகஸ்ட் மாத கிரகநிலை பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்று போகும் ஒன்று வரும். அதுதான் முக்கியமான சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இது இல்லாமல் ஏற்றங்களும் இருந்துக்கிட்டே இருக்கும். சமயோச புத்தி தான் இந்த காலத்தில் கை கொடுக்கும். யோசித்து எது வந்தாலும் யோசித்து செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அதன் பலன் கிடைக்கும். நான் சொன்ன இந்த இறை பரிகாரங்கள், தான தர்மங்கள் எல்லாம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு மேன்மேலும் நல்ல விஷயமாக தான் நடக்க போகுது. பொதுவாக கிரகங்கள் நல்ல சூழ்நிலை தான் இருந்துன்னு இருக்கு. உங்களுடைய ராசியாதிபதி புதன் வந்து நல்ல யோகமாக இருக்கிறனால எல்லாத்துலேயும் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அவருடைய அருள் கண்டிப்பாக கிடைச்சி நீங்கள் எல்லா நலம் பெற்று வாழ்வின்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.